என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். பல நாட்களாக இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய குழப்பத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழப்பத்திலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்க வேண்டும். நீ என்னவென்று என்னிடத்தில் வேண்டி நின்றாலும் அதை இந்த வராகி எப்பொழுதுமே உன் கைகளில் ஒப்படைக்க துடித்து கொண்டிருப்பது உண்மை எனும் பொழுது, இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்த இந்த விஷயம் என்னவென்று நீ கேட்டு விட்டாயானால் உன் தாயானவள் நானும் மனமகிழ்ச்சியோடு இந்த விடியலை தொடங்கி விடுவேன் அல்லவா? உன்னுடைய குழப்பத்தை கண்டு உன் அம்மா எனக்கும் மனது வேதனைப்படுகின்றதல்லவா? நீ எதற்கெடுத்தாலும் மனதில் குழப்பத்தோடு நின்று கொண்டிருப்பதனால் எந்த ஒரு விஷயமுமே உனக்கு சரியானபடி தெளிவை கொடுத்து விடவில்லை. எந்த ஒரு விஷயமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. எல்லாவற்றையுமே அரைகுறையாகத்தான் பெற்று கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கும் இங்குமாக விட்டு விட்டு தான் வந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக பெற்றுக்கொள். எங்கும் எதையுமே விட்டு விடாதே. ஏனென்றால் இங்கே போட்டிகள் அதிகம். நீ எப்பொழுது எதை விடுவாய், பின்னாலிருந்து அதை பிடித்து கொள்ளலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை தவற விட்டு விட்டாயானால் மீண்டும் அதை பெறுவதற்கு பல போராட்டங்கள் போராட வேண்டியிருக்கும். ஏற்கனவே போராட்ட களமாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் மீண்டும் ஒரு போராட்டம் என்றால் என் பிள்ளையினால் அதை ஒருபொழுதும் சகித்து கொள்ள முடியாது. என் குழந்தையினால் அதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் நினைத்ததை எல்லாம் பெற்றுவிடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் முயற்சிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. நீ நல்லபடியாகத்தான் முன்னேறுகிறாய். ஆனாலும் முயற்சி குறைவாக இருக்கிறது என்று உன் அம்மா சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமானாலும் சட்டென்று யோசிக்க தொடங்கி விடுகின்றாய். நல்லபடியாக சென்று கொண்டிருக்கும் பொழுதே சிலரின் பேச்சினை கேட்டு நீ யோசிக்க தொடங்கி விடுகின்றாய். அப்படி நீ யோசிக்கும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற வெற்றி கூட யோசனையில்தான் முடிகின்றது.
எதையுமே சரியாக பெற்றுக்கொள்ள நீ நினைக்கவில்லை என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் உனக்கு அதை கொடுத்திருக்கிறது. அதை தரும் பொழுது அதை சரியாக நீ பெற்றுக்கொள்ள என்றோ முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். என்றோ இதையெல்லாம் நீ தெளிவாக பெற்றிருக்க வேண்டும். நீ நினைத்திருந்தால் உன்னால் முடியாது என்று எந்த ஒரு காரியமும் கிடையாது. நீ நினைத்திருந்தால் நீ நினைத்ததையெல்லாம் என்றோ சாதித்து முடித்து உன்னுடைய வெற்றியை நீ பரிசாக பெற்றிருப்பாய். ஆனால் இடையில் வருகின்ற தாமதங்களும் இடையில் வருகின்ற கவனச்சிதறலும் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய கவனத்தை இனிமேல் சிதற விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நீ பழகிக்கொண்டால் போதும். உனக்காக உன் அம்மா எந்த நிலையிலும் உன்னோடு இருப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நிச்சயமாக கஷ்டங்களும் தடுமாற்றங்களும் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். கண்ணீரும் கவலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று நினைத்து கடந்து செல்கின்றவனுக்கு வாழ்க்கை இதற்கு பின்னால் ஒளித்து வைத்த சந்தோஷத்தை சட்டென்று வெளிக்கொண்டு வந்து காட்டும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படியேதான் இருந்து கொண்டிருப்பேன் என்று நீ சொல்வாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் இப்படியே இருந்துவிட வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கென உன் அம்மா நான் தருகின்ற வெற்றியினை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாலே இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கான தீர்வுகள் என்பது என்றோ உனக்கு கிடைத்திருக்கும் அல்லவா? ஆனால் எதையுமே உணராமல் நீ நிற்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. ஆனால் இது இப்படியே நகர்ந்து செல்ல முடியாது. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ற ஒன்றை என் பிள்ளை அடைந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். வளர்ந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் மறந்து நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டும்தான் எல்லோருமே இங்கு கவனிக்க வேண்டும். நான் எப்பொழுதும் உனக்கு அதனை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருப்பதனால்தான் மீண்டும் மீண்டும் உன்னை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு முறை ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ சட்டென்று மீட்டெடுத்து விடு. அமைதி காத்தாலோ பொறுமை காத்தாலோ அங்கே எல்லாம் பறி போய்விடும். பொறுமை என்பது எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும். அதையெல்லாம் நீ சரியாக பின்பற்றி கொண்டிருந்தாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான வெற்றியினை நிச்சயமாக நீ உணரத்தான் போகின்றாய். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியாது என்று நீ எண்ணுகின்றாய். இந்த மனிதர்கள் உன்னை அப்படி ஒரு மனநிலைக்கு தள்ளிவிட்டு விடுகின்றார்கள். இது எங்கே நீ செய்ய போகிறாய், உன்னால் எல்லாம் இது முடியாது என்பது போன்ற வார்த்தைகளால் உன்னுடைய மனதை நொறுக்குகின்றார்கள். நீயோ இவர்கள் சொல்வது வேத வாக்கு என்பது போல எண்ணிக்கொண்டு அவர்களின் வார்த்தைக்குள் சிக்கி அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவறான பாதையை நோக்கி சென்று விடுகின்றாய். என் பிள்ளையே, இது எல்லாம் அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பயந்தது நீ அல்லவா? நீ அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்னால் முடியும் என்று துணிந்து அன்று நீ சொல்லியிருப்பாயானால் இன்று நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பாய். நீ சொல்ல முடியாமல் நின்றதற்கும் என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக அந்த கந்தனுக்கு தெரியும். அது மட்டும் போதும். தேவையில்லாது எந்த ஒரு விஷயங்களையும் மனதில் பாரமாக போட்டு சுமந்து கொண்டிருக்காதே. கண்ணீர், கவலை, வேதனை, துக்கம், சோதனை என்று நீ எப்பொழுதும் நினைத்து நினைத்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனிமேல் சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு நிலையாக இருக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான விஷயங்களை எல்லாம் கொண்டு வருகின்றேன். உன்னுடைய முயற்சியை நீ கைவிடாமல் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய உழைப்பை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாமல் இருந்துவிட வேண்டும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களையும் உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து அள்ளி கொடுக்கும். அப்பொழுது மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீ திக்கு முக்காடித்தான் போவாய். மகிழ்ச்சியோடு என் குழந்தை எப்பொழுதுமே மனநிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நின்றாலும் சரி, எது வேண்டாம் என்று நீ விலகி வந்தாலும் சரி, அதை வைத்து நான் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மெருகேற்றுவேன். நான் உன்னிடத்தில் அதை கொடுத்து இதுதான் வாழ்க்கை என்று ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லுவேன்.
என் பிள்ளையை, உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய மனதில் பதியும் என்றால் மட்டும்தான் உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை உன்னால் கண்டு கொள்ள முடியும். இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகள் கூட உன் கண் முன்னால் உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். தீயதை நினைத்தால் தீமைதான் வந்து சேரும். உனக்கு மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கவர்களுக்கும் அது போய் சேரும் என்பதனை புரிந்து கொண்டு மற்றவர்களின் எண்ணங்களை உன் வாழ்க்கையாக்காமல் உன்னுடைய திறமையை பயன்படுத்தி கொண்டு முன்னேறி வந்து கொண்டே இரு. உன்னை வரவேற்க பல நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.